ரீ விசிட் அடிக்கும் மோடி. கோவையில் பிரம்மாண்ட ரோட் ஷோ. உடைக்கப்பட்ட புது தார் சாலைகள். கொந்தளிக்கும் கோவையன்ஸ். உச்சகட்ட பாதுகாப்பில் மாநகர். நாட்டின் பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் கர்நாடகாவின் சிவமோகாவில் இருந்து விமானம் மூலம் பிரதமர் மோடி தேர்தல் பரப்புரைக்கு தமிழகம் வருகிறார். கோவை சாய்பாபா காலனியில் உள்ள சாய்பாபா கோயில் சிக்னல் பகுதியில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடியின் ரோட் ஷோ தொடங்குகிறது. இந்த நிலையில் கோவை நகரில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சேதமடைந்த சாலைகள் அண்மையில் சீர் செய்யப்பட்டன. தற்போது பிரதமர் மோடி கோவை வருவதால் ரோட் ஷோ என்னும் ஒரு மணி நேர வாகன பேரணிக்கு ஆர் எஸ் புரம் உட்பட பிரதான சாலைகளின் இருபுறமும் இயந்திரங்கள் மூலம் சாலை துளையிடப்படுகிறது. அதில் துளையிடப்பட்ட சாலைகளில் தற்காலிகமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். ஒரு மணி நேர அரசியல் பிரச்சாரத்திற்கு புதியதாக அமைக்கப்பட்ட சாலைகள் துளையிடுவதா என சமூக வலைதளங்களிலும் கண்டனங்கள் வலுத்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் புதியதாக அமைக்கப்பட்ட சாலைகளில் துளையிட்டு தடுப்புகள் அமைக்கப்படும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. அதற்கு நெட்டிசன்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆனாலும் பல எதிர்ப்புக்கு மத்தியில் ஒருபுறம் பிரதமரின் கோவை பயணத்திற்கான பணிகளை அக்கட்சியைச் சேர்ந்தவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமரின் ரோட் ஷோ தேர்தல் பிரச்சாரம் கோவை சாய்பாபா கோயில் சிக்னல் பகுதியிலிருந்து ஆர் எஸ் புரம் பகுதி வரை சுமார் இரண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறுகிறது. பேரணியின் நிறைவாக மத்திய அரசு திட்டங்கள் மூலம் பயனடைந்தவர்களையும் பிரதமர் மோடி சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை பாஜகவினர் செய்து வருகின்றனர். பல எதிர்ப்புக்கு மத்தியிலும் பிரதமரின் வாகன பேரணி நடைபெறும் வழித்தடத்தில் சாலையின் இருபுறமும் புதியதாக அமைக்கப்பட்ட சாலை உடைக்கப்பட்டு தற்காலிக தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. சாலையின் இருபுறமும் பாஜக கொடிகள் நடப்பட்டுள்ளன. வாகன பேரணி தொடங்கும் இடத்தில் இருந்து பேரணி முடியும் இடம் வரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதையொட்டி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கோவைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். முதல் நாள் வாகன பேரணியை நிறைவு செய்யும் பிரதமர் அன்றைய இரவு கோவை சர்க்கியூட் ஹவுஸில் தங்குகிறார். பின்னர் அடுத்த நாள் காலை கேரளா புறப்பட்டு செல்கிறார். மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் பிரதமரின் கோவை வருகை பாஜகவிற்கு வாக்கு வங்கியாக மாறும் என அக்கட்சியினர் கருதுகின்றனர். ஆனால் பிரதமர் மோடி அடிக்கடி குறுகிய காலத்தில் தமிழகம் வந்தது முதற்கட்ட தேர்தல் முன்கூட்டியே என்பதை அறிந்துதான் என்றும், அவர் எத்தனை முறை தமிழகம் வந்தாலும் பாஜக தமிழகத்தில் மலராது என பிரதமரின் கோவை பயணத்தை எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். இதனிடையே பிரதமரின் வருகையையொட்டி கோவையில் இரண்டு நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரு தேதிகளில் கோவை மாநகர் பகுதிக்குள் கனரக வாகனங்கள் வருவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பிரதமர் முதல் பயணத்தின் பிற்பகல் இரண்டு மணி முதல் எட்டு மணி வரை அவிநாசி சாலையில் இருந்து எஸ் என் ஆர் சந்திப்பு வழியாக பொதுமக்கள் செல்வதை தவிர்க்குமாறு காவல்துறை தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே அடுத்த நாள் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை கோவை அவிநாசி சாலையை அனைத்து வாகன ஓட்டிகளும் பிரதமர் வருகையால் தவிர்க்குமாறும் காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கோவையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்காக புதிய தார் சாலைகள் உடைக்கப்பட்டு தற்காலிக தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருவதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஒரு மணி நேர அரசியல் பிரச்சாரத்திற்கு இப்படியா செய்ய வேண்டும் என அப்பகுதிவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.